Hi friends, welcome back. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது வந்து சமீபத்தில் ஒரு கஸ்டமர் வந்து அவங்க ரெண்டலுக்கு கொடுக்கக்கூடிய வாடகை கொடுக்கக்கூடிய வீட்டில் வந்து ஃப்ளோர் கோட் யூஸ் பண்ணணும்னு கூப்பிட்டுருந்தாங்க. ஏற்கனவே நாங்கள் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னே ஏஷியன் பெயிண்டில் இருக்கக்கூடிய அஃபெக்ஸ் ஃப்ளோர் கார்டு வந்து யூஸ் பண்ணியிருந்தோம். 2 வருஷம் நல்லா உழைச்சிருந்தது. கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக கிளாசி ஃபினிஷில் எனாமல் டைப்பில் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் அக்ஸாரில் இருக்கக்கூடிய அக்ஸார் ஃப்ளோர் கோட் பெயிண்ட்ஸை வந்து யூஸ் பண்ணியிருந்தோம். யூஸ் பண்ணுறதுக்கு முன்னே அந்த தரையை ஒரு நாளுக்கு முன்னே நல்லா கழுவி எடுத்துறது நல்லது. 8க்கு 15 இருக்கும் இதோட அகலம் நீளம், ரூமோட அகலம் நீளம். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னே அதை க்ரீஸ் கரை என்ன கரெல்லாம் இருந்ததுன்னா அதை நல்லா கழுவி எடுத்துறது நல்லது. இல்லைன்னா வரலன்னா டர்ஃபன் இல்லைன்னா என்சி போட்டு தொடச்சி எடுத்துறது நல்லது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னே அக்ஸார் பெயிண்ட்ஸில் இருக்கக்கூடிய ஃப்ளோர் கோட்டு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். அக்ஸாரை பொறுத்த வரைக்கும் இது தமிழ்நாட்டில் உள்ள கம்பெனி. இது ஒருவேளை நான் சொல்றது தப்பாக இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ஃப்ளோர் கோட்டு வந்து நல்ல ஃபேமஸ். அதே மாதிரி அக்ஸாரை பொறுத்த வரைக்கும் அக்ஸார் பெயிண்ட்ஸில் வந்து பிளாஸ்டர் பாரிஸ் வந்து நல்ல ஃபேமஸ். wood primer வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வரைக்கும் எந்த பிராண்டும் wood primer இவங்க அளவுக்கு இல்லை. அதே மாதிரி metal primer, சிங்க்ரோமீட்டர்னு சொல்லக்கூடிய ப்ரைமரும் நல்லாயிருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் 7 colours அவைலபிளாக இருக்குது. Red, black, green, blue, coffee brown, yellow, grey colour, இப்படி 7 கலர் இருக்குது. இதில் ரெட்டு, பிளாக்கு, கிரே வந்து எப்போவுமே அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் 20 லிட்டர் பேக்கேஜும் 4 லிட்டர் பேக்கேஜ், 1 லிட்டர் பேக்கேஜ், அரை லிட்டரு, 200 ml இப்படி 5 வெரைட்டியில் கிடைக்குது. இதில் 10 லிட்டர் வந்து இதில் கிடையாது. இதில் நாம் யூஸ் பண்ணுறது வந்து கிரே பேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் கிரே கலர் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நான் 3 லிட்டர் இந்த ப்ராடக்ட் வந்து இந்த நம்ம அப்ளை பண்ண போகிற ஏரியாவுக்கு வாங்கியிருந்தோம். இதில் சின்ன சின்ன மேடு பள்ளங்களாக இருந்ததுன்னா அதை வந்து பிளாஸ்டர் பெருசாக இல்லைனா ஒரு நாளுக்கு முன்னே சிமெண்ட் வச்சு கிளியர் பண்ணிடணும். ஓட்டையெல்லாம் கிடந்திருந்து அதெல்லாம் கிளியர் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த கிரே கலரை பொறுத்தவரை எனக்கு நல்ல ஃபேவரெட்டு. அதே மாதிரி கஸ்டமரை பொறுத்தவரை ஏற்கனவே கிரே கலரை அப்ளை பண்ணுறதுனால அதே கலரே கேட்டிருந்தாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லி. இது வந்து டர்ஃபன் வந்தால் இதுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடிய 1 லிட்டரை பொறுத்த வரைக்கும் 340 ரூபா. கிரே கலரோட ப்ரைஸ் மட்டும் நான் சொல்லுவேன். 20 லிட்டரை பொறுத்த வரைக்கும் 6896 ரூபா. 4 லிட்டரை பொறுத்த வரைக்கும் 1399 ரூபா. 1 லிட்டரை பொறுத்த வரைக்கும் 340 ரூபா. அரை லிட்டரை பொறுத்த வரைக்கும் 191 ரூபா. 200 ml பொறுத்த வரைக்கும் 87 ரூபா ப்ரைஸ், மேக்ஸிமம் ப்ரைஸ் நான் சொல்லியிருக்குது. இது 2024ஓட ப்ரைஸை நான் சொல்லுவேன். இப்போ 1 லிட்டர் ப்ரைஸ் நான் சொன்னதை விட இப்போ அதிகம் ஆயிருக்கு. கடைகள் அதிகமாக சேல்ஸ் ஆகக்கூடியது இந்த 1 லிட்டர் தான். சொன்ன நான் கலர் சொன்ன பிளாக்கு, ரெட்டு, கிரே தான் அதிகமாக சேல்ஸ் ஆகும். இந்த colours எல்லாம் வந்து எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். ஒருவேளை கிடைக்கலனாலும் உங்களுக்கு ஃபேவரட் கலர் கிடைக்கலனாலும் அவங்களோட சேல்ஸ் ஆஃபீஸரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ப்ராடக்ட் நீங்கள் நான் 3 லிட்டர் வாங்கியிருந்தேன். அந்த 3 லிட்டர் ஒவ்வொரு இதாக கலக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மொத்தமாக நாங்கள் வந்து ஒரு 10 லிட்டர் டப்பாவில் மிக்ஸ் பண்ணியிருந்தோம். கலக்கும்போது இப்படி தான் இருக்கும். மேலே வந்து சின்ன வார்னிஷ் மாதிரி இருக்கும். நம்ம கம்ப்ளீட்டாக கலக்கி எடுத்து நல்லது. சில நேரங்களில் டேட் ரொம்ப நாட்கள் ஆயிட்டுனா கீழே வந்து கட்டியாட்டு உறைஞ்சிரும். அதை நல்லா கலக்கிறது நல்லது. இதுக்கு வந்து நீங்கள் டர்ஃபனை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இது வந்து எனாமல் பேஸுங்கிறதுனால டர்ஃபன் யூஸ் பண்ணிக்காங்க. மேலே வார்னிஷ் மாதிரி கிளாஸியாட்டு இருக்கும், அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்காங்க. எப்போவுமே ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுறது நல்லது. தேவைக்கு டர்ஃபன் யூஸ் பண்ணிக்காங்க. கம்ப்ளீட்டாக நாங்கள் கலக்கி முடித்த பிறகு தேவைக்கு அந்த ரூமை நீட்டாக தூத்து எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி எடுத்த பிறகு டஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ண பிறகு நாங்கள் அப்ளை பண்ண ஆரம்பித்தோம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி செவுரை சுற்றி ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சுக்கு வந்து நாங்கள் லைன் போட்டு ஒரு பார்டர் மாதிரி போட்டிருந்தோம். சில நேரங்களில் அந்த பார்டர் மட்டும் 3 இன்ச்சு தரையிலையும் 3 இன்ச்சு மேலேயும் வந்து ஒரு வேறு கலரில் யூஸ் பண்ணியிருக்கோம். நிறைய இடங்களில் கலர் கலராகவும் யூஸ் பண்ணியிருக்கோம், ஸ்டென்சிலும் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் இல்லை சிம்பிளாக பண்ணால் போதுங்கிறனாங்க தரையிலேருந்து ஒரு 2 இன்ச்சுக்கு வந்து நாங்கள் பார்டர் யூஸ் பண்ணியிருந்தோம். பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. உங்களுக்கு தேவைன்னா மாஸ்கிங் டேப் போட்டு ஒட்டி நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம், அந்த பார்டர் இழுத்து. இல்லைன்னா நீங்கள் லைன் போட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்குது. ஏற்கனவே கிரேயாக இருந்ததுனால இந்த அக்ஸார் ஃப்ளோர் கோட் பெயிண்ட் வந்து ரொம்பவே கவர் ஆகுது. இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீட்டில் யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு 3 கோட்டு அப்ளை பண்ணுங்கள், அதோட ஒர்த்து நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு கோட்டுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 6 ஒரு 7 ஹவராவது ட்ரை க்யூரிங் டைம் கொடுக்கணும். இந்த ஃப்ளோர் கோட் பெயிண்ட் நிறைய இடங்களை நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். கடப்பாக்கல், தரப்பகுதி, இன்னும் செட் அவுட் ஏரியாக்கள்லாம் போட்டிருக்கோம். இன்னும் கார் பார்க்கிங்கில் போடுவாங்களே ஒரு கல் ஸ்டைலாட்டு, அந்த இதுக்கும் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம் நிறைய இடங்களில். ரொம்பவே நல்லாயிருக்கும். வாட்டர் பேஸை பொறுத்த வரைக்கும் என்ன இங்கே நம்ம அப்ளை பண்ணோம்னா ஒரு 4 மணிக்கெல்லாம் வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகலாம். கார் பார்க்கிங் இன்னும் மற்ற இடங்கள் அப்ளை பண்ணும்போது உடனே நம்ம அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஆனால் நல்ல காயம்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 2 நாள் 3 நாள் யூஸ் பண்ணணும். அதுக்குமே எனாமல் பீஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அப்ளை பண்ணி முடித்த பிறகு ஒரு நாள் கழித்து தான் அது காஞ்சுது. ஒரு நாள் மட்டும் ஃபுல்லாக அது காயவே இல்லை, அவ்வளோ தூரம் இதாக இருந்தது. அதேமாதிரி அப்ளை பண்ணும்போது நல்ல வெக்கையாக இருக்கும். ரூமெல்லாம் வந்து பயங்கர ஹீட்டாக ஃபார்ம் ஆயிட்டு, ஹீட் இருந்தப்போ அது குயிக்காக காயலை. இதில் வந்து நிறைய ஆர்ட் வேலைகள்லாம் பண்ணலாம். நீங்கள் சில கஸ்டமர் வந்து இந்த பெயிண்ட்ஸை மட்டும் வாங்கிக்கிட்டு நாங்கள் ஃப்ளோர் கோட் யூஸ் பண்ண பிறகு கோலங்கள்லாம் அந்த ஃப்ளோர் கோட்டை வச்சு யூஸ் பண்ணுவாங்க. பிளாட் ப்ரெஸ்ஸை வச்சு கோலங்கள், இன்னும் மயில் படம் அந்த மாதிரி அவங்களே ஆர்ட் பண்ணி ரொம்ப டெக்கரேட்டிவாக வச்சுருப்பாங்க. பூஜை அறை அந்த மாதிரி பகுதிகளெல்லாம், ஹாலில், சென்டரில் அந்த மாதிரிலாம். இதில் வந்து நம்ம colours கலர்ஸாக நிறைய டிசைன்ஸ்லாம் இதில் யூஸ் பண்ணலாம் ஃப்ளோருக்கு. அப்படி யூஸ் பண்ணணும்னா நம்ம கண்டிப்பாக மாஸ்கிங் டேப்பு இல்லைனா ஏதாவது லைன் போட்டு நம்ம டிசைன்ஸ் போடலாம். நாங்கள் இதை அப்ளை பண்ணுறது 3 பேர் போயிருந்தோம். 10 நிமிஷத்தில் அப்ளை பண்ணி முடிச்சிட்டோம். ரோலர் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு வந்து அதில் ஸ்பாஞ்சு நிறைய ஒட்டும். அது அந்த ஸ்பாஞ்செல்லாம் வந்து மாஸ்கிங் டேப் வச்சு ஒட்டி எடுத்துக்கிட்டு மறுபடியும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அது பிஞ்சு வரும்போது மொத்தமாக ஃப்ளோர் கோட்லேருந்து பிய ஆரம்பிச்சிடும். இந்த ஃப்ளோர் கோட்டை அடித்து முடித்த பிறகு க்யூரிங் ஆன பிறகு எந்த காரணத்துக்கு கொண்டும் இரும்பு அந்த மாதிரி பொருட்களை வச்சு இழுக்காதீங்க, அது பிஞ்சு வந்துடும். அந்த மாதிரி ஆகலைன்னா ரொம்ப வருஷங்கள் அது உழைப்பு அது அழகாக இருக்கும். ஆனால் நல்லா ஹீட் ஃபார்ம் ஆகிட்டு நாங்கள் அப்ளை பண்ணும்போது அதனால் குயிக்காக அப்ளை பண்ண ஆரம்பித்தோம். இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் ஹரிசாண்டல் வெர்டிக்கல் லைனில் அப்ளை பண்ணணும், நல்லா கவர் பண்ணி அப்ளை பண்ணணும். நல்லா இருந்து பார்க்குறதுக்கு கிளாஸி லுக்கில் இருந்து. இதில் மேட்டில் கொண்டு வந்தாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். சில கஸ்டமருக்கு வந்து மேட்டு தான் நல்லா பிடிக்கும். கிளாஸி வந்து ஓகே, பட்ஜெட்டு கவரிங்கும் நல்லாயிருக்கும், அதனால ஓகே. ஆனால் சில நேரங்களில் மேட் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் கலர்ஸும் நிறைய இருக்கணும். இன்னும் குறிப்பாக ஒயிட் கலர் கொண்டு வந்தாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஒயிட் எனாமல் மாதிரி ஃப்ளோர் கோட்டும் கொண்டு வந்தாலும் நல்லாயிருக்கும். அக்ஸாரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா இருந்து யூஸ் பண்ணுறதுக்கு. இதை நாங்கள் யூஸ் பண்ணும்போது நிறைய இடங்களில் கிரீஸ் கரை, இன்னும் காப்பி, இன்னும் ஃபுட்டு சின்ன இடங்கள்லாம் வந்து அந்த கரைகள் அப்படியே படிஞ்சிருந்தது. அதெல்லாம் நாங்கள் தேய்ச்சி ரிமூவ் பண்ண அப்புறம் அதில் ஒரு 2 கோட்டு அப்ளை பண்ணி தான் நாங்கள் மொத்தமாக யூஸ் பண்ணியிருந்தோம். நல்லா இருந்தது. யூஸ் பண்ணும்போது ப்ரஷ்ஷோ ரோலர்லையோ ஏதாவது ஸ்பாஞ்சு சின்ன துரும்பெல்லாம் விழுந்துருந்தா நீங்கள் எப்பவுமே ரிமூவ் பண்ணிடுறது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு 2 கோட்டு 3 கோட்டு யூஸ் பண்ணுங்கள். இல்லை ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்கோன்னா ஒரு கோட்லேயே கவர் ஆயிரும். ரொம்ப பார்க்குறதுக்கு நம்ம நல்லாயிருக்கும். தரையை பொறுத்த வரைக்கும், சிமெண்ட் தரையை பொறுத்த வரைக்கும் வாடகை வீடுகளில் சின்ன ஓட்டை அந்த மாதிரி பள்ளமேடு கிடந்துன்னா அந்த பகுதிகளை வந்து நீட்டாக பிளாஸ்டர் பேரிஸ் முடிஞ்சால் சிமெண்ட்டை வச்சு அதை க்யூர் பண்ணிடுங்க. பிளாஸ்டர் பேரிஸை பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் அது அந்த இடத்துல ஃப்ளோர் கோட்டு பிடிக்காது. வாட்டர் பீஸாக இருந்தாலும் எனாமல் பீஸாக இருந்தாலும் பிடிக்காது. ஆனால் சில நேரங்களில் அர்ஜென்ட்டுக்காக நாங்கள் பிளாஸ்டர் பேரிஸ் யூஸ் பண்ணுவோம். அக்ஸார் பெயிண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் சாக்கு பவுட்ருன்னு சொல்லுவாங்க, புட்டியெல்லாம் வந்து அதில் தான் போடுவோம். அது இன்னும் பிளாஸ்டர் பேரிஸ், இந்த ஃப்ளோர் கோட்டு, இன்னும் wood primer, metal ப்ரைமர்லாம் ரொம்ப ஃபேமஸ். இது தூத்துக்குடி பிராண்டுன்னு நினைக்கிறேன் கம்பெனி.
ப்ராடக்ட் தூத்துக்குடியில் தயாரிக்காங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது. இந்த ப்ராடக்ட்டில் ஒரு பெரிய மைனஸ் என்ன, இந்த கிளாஸில் இருக்கிறதுனால அதிகமாட்டு கிளாஸி லுக்கில் இருக்கிறதுனால சிமெண்ட்டை வந்து தரையை வந்து சரியாக பூசலை, கொஞ்சம் மேடு பள்ளம் திட்டு திட்டாக வச்சுருந்தாங்கன்னா அது அப்படியே தெரியும். நான் அந்த படி என்ட்ரன்ஸ்லாம் அடிக்கும் பாருங்கள், அது பார்க்குறதுக்கு அப்படியே அசிங்கமாக இருந்தது. அதனால கவர் பண்ணி அடித்ததுனால பார்க்குறது அவங்களுக்கு கஸ்டமருக்கு திருப்தி தான். பூசி தரையெல்லாம் படிக்கட்டெல்லாம் கரெக்டாக பூசியிருந்தால் பார்க்குறது ரொம்ப க்யூரிங்காக அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். அக்ஸாரில் ரெட் ஆக்சைடு பவுடரும் நிறைய கிடைக்கும். முந்தியெல்லாம் சுண்ணாம்புகளுக்கு அதை யூஸ் பண்ணுவோம், அதுவும் நல்லா ஃபேமஸ். நான் பெயிண்டிங் வேலைக்கு நான் வந்த புதுசில் அக்ஸாரில் இருக்கக்கூடிய நிறைய பெயிண்ட்ஸ் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். டிஸ்டம்பர், டிராக்டர் எமல்சன் மாதிரி இருக்கக்கூடிய குறைஞ்ச ரேட்டில் இருக்கக்கூடிய டிஸ்டம்பர், ஸ்னோஸும் இன்னும் நிறைய ப்ராடக்ட் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் இப்போ இல்லை. அக்ஸாரில் வந்து 7 கலர் அவைலபிளாக இருக்குது. Yellow, blue, green, grey, coffee brown, black, red. இல்லை ரெட்டும் பிளாக்கும் கிரேயும் வந்து மேக்ஸிமம் கிடைக்கல. அப்படி கிடைக்காத பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து சேல்ஸ் ஆஃபீஸரை கான்டாக்ட் பண்ணுங்கள். பார்க்கறதுக்கே ரொம்ப நீட்டாக இருந்தது, ரொம்ப அழகாகவும் இருந்தது. இந்த மாதிரி ரெண்டல் வீடுகளுக்கு ஃப்ளோர் கோட்டு யூஸ் பண்ணுங்கள். அது மாதிரி நாம சில லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கும் இது ஓகே தான். சிமெண்ட் தர போடப்பட்ட வீடுகளுக்கு இது நல்லாயிருக்கும். நமக்கு தேவைக்கு நம்ம அப்பப்போ இது அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது வீட்டில் இருக்கக்கூடிய நீங்களே இதை யூஸ் பண்ணலாம். நான் சொன்ன மெத்தடில் யூஸ் பண்ண போதும், ரொம்ப அழகாக யூஸ் பண்ண. நிறைய டிசைன்ஸும் இதில் இருக்குது. நம்ம சேனலில் water proofing, floor coat paint, இன்னும் பெயிண்ட்ஸ் ரிவ்யூ, புது ப்ராடக்ட், இன்னும் வாட்டர் ப்ரூஃபிங் எப்படி யூஸ் பண்ணணும், roof coating, textures paint, interior exterior colour combination, colours, நிறைய பெயிண்ட்ஸை பற்றின தகவல் நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் தேவைன்னா பார்த்துக்க, நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, புது வீடு போடுறவங்களுக்கும் பழைய வீடுல வாட்டர் ப்ரூஃபிங் இல்லாதவங்களுக்கு இல்லை நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன், அதை செக் பண்ணிக்கோங்க. ஃபவுண்டேஷன்லேருந்து வீடு கட்டி முடியாத வரை இருக்கக்கூடிய வாட்டர் ப்ரூஃபிங் எல்லாமே நிறைய வீடியோஸ் போடுறேன், செக் பண்ணி. உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். எந்த பெயிண்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தனா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக தேவை உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எந்த பெயிண்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும், வாட்டர் ப்ரூஃபிங் தெரிஞ்சுக்கணும்னாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.